ஹாய். ஓகே, ஹாய். இன்னைக்கு நம்ம Mickey surprise டீம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு அண்ணா அவங்களோட அன்பு மனைவிக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கேக் நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க. மிக்கி போமா, அதை கொடுக்கும்போது அவ யார் யாரெல்லாம் சொல்கிறா, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். மிக்கி வாங்க போம், வாங்க காருங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓகே, நாங்கள் வந்து Mickey surprise டெலிவரிலேருந்து வாரோம்.
ம்.
உங்களோட எத்தனையாவது பர்த்டே இது?
43.
43வது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay Mickey. Okay அக்காவோட 40, உங்களோட பேர் வந்து?
ரஜினி.
ஓ, ரஞ்சினி அக்கா. ரஞ்சினி அக்காவோட 43வது பர்த்டேக்கு வந்து எங்களோட Mickey surprise டீம்கிட்ட வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி இந்த கேக்கும் நிறைய கிஃப்டெல்லாம் தந்திருக்கிறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட பர்த்டே கேக்கை வந்து, ஓகேவா, மிக்கிட்ட இருந்து உங்களோட பர்த்டே கேக்கை வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வாங்கிடுங்க. உங்களோட கேக் தான் ரஞ்சினி அக்காவோட கேக் வாங்கிடுங்க நீங்க.
ஓகே அக்கா, கேக் பிடிச்சிருக்குதா? உங்களுக்கு பிடிச்சவங்க தான் தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கேக்கும் நிறைய கிஃப்ட்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க இந்த கேக் நிறைய கிஃப்ட் எல்லாம் இந்த சர்ப்ரைஸ் யாரு பண்ணான்னு சொன்னீங்கன்னு சொன்னா மிக்கி மிச்ச கிஃப்ட் எல்லாத்தையும் கூட தந்துடும்.
அவர்
எவரு எவரு அவங்களோட பேர் சொல்லுங்க.
பிரதீபன்.
யாரு?
பிரதீபன்.
பிரதீபனா? இல்லையே, பிரதீபன் சொல்லி இல்ல. வேற யாராவது கெஸ் பண்ணுங்க. இல்ல, எங்களுக்கு பிரதீபன் என்ற பேர்ல சர்ப்ரைஸ் வந்திருக்கு, ஆனா பிரதீபன் என்ற பேர்ல வரல.
டிசான்.
யாரு?
டிசான்.
டிஷான். ம், கெஸ் பண்ணுங்க யாருன்னு சொல்லி. ரெண்டு பேர் சொல்லிருக்கீங்க. பிரதீபன் நிக்கிறாங்களா? பிரதீபன் டிஷான் எல்லாம் இங்க. அப்ப
அவர் இல்லை.
எங்க அவங்க? அவரோட யாரு அவரு?
வீட்டுக்காரர்.
அவங்களோட ஹஸ்பண்டா? ஓகே, அவங்க நிக்கிறாங்களா? அவங்க எங்க?
வெளியே.
வெளியிலன்னு சொன்னா
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா? இல்ல, எங்களுக்கு ஆஸ்திரேலியால இருந்து ஆர்டர் வேற இல்ல.
ம்.
வேற யாரும் தந்திருக்கிறாங்க. யாரு? டிஷான் என்ற அவங்களும் இல்ல.
ம்.
வேற யாராவது தந்திருக்காங்க. யாருன்னு சொல்லி சரியா கெஸ் பண்ணுங்க. இன்னும் நிறைய கிஃப்ட்கள் இருக்கு. சரி, வேற யாரு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாரும் தந்திருக்கலாம் தானே? கெஸ் பண்ணி யோசிச்சு பாருங்களேன். கெஸ் பண்ணுங்க, யார் தந்திருப்பா? ரஞ்சினி அக்கா கடுமா யோசிக்கிறாங்க. சரி ஓகே மிக்கி, அடுத்த கிஃப்ட் கொடுங்க. அதை பார்த்துட்டு ரஞ்சினி அக்கா வந்து கண்டுபிடிக்கட்டும். ஓகேவா? சரியா. ஸ்வீட் பாக்ஸு ரஞ்சினி அக்கா எப்பயுமே ஹாப்பியா சந்தோஷமா ஸ்வீட்டா இருக்கணும்னு சொல்லி உங்களோட ஃபேவரட் பர்சன் வந்து, அதாவது இந்த சர்ப்ரைஸ் தந்தவங்க உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. வாங்கிடுங்க.
நீ ஒரு கண்ணால் பார்த்தா செம புறாதுன்னு வேணு. நீ நடந்து வரும் ஸ்டைலு அது புது மெட்ரோ ரயிலு.
உன்னுடைய அப்பா உன் குருவ
கோயில் கண்டி எப்பா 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 எப்பா.
உன்னை பார்த்தா என் நெஞ்சில் குதிச்சு ஒண்ணு உன் மூச்சு காத்து பட்டா அது சுவிட்ச் எல்லாம்.
ஓகே, வாங்கிடுங்க. ஓகே, ரஞ்சினி அக்காவோட பர்த்டேக்கு ஸ்வீட்ஸ் தந்துட்டோம். இப்போ யார் தந்தேன்னு சொல்லி சரியா கெஸ் பண்ணுங்க. தந்தவங்க என்னடா ஃபீல் பண்ண போறாங்களே, ரஞ்சினி அக்கா என்ன சொல்லலையேன்னு சொல்லி, அதனால சரியா கெஸ் பண்ணணும். வேற யாராவது யோசிச்சு பாருங்களேன். சொல்லுங்க சொல்லுங்க. அப்புறம் அவங்களோட பேர் கூட சொல்லலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க தானே. நீங்க சரியா கெஸ் பண்ணி சொல்லுங்க. ஏதாவது
அண்டி ஒரு ஆள் அவ இருக்குமோ?
பேர் சொல்லுங்க.
அவளோட பேர் தெரியா?
தெரியாதா? எங்களுக்கு பேர்லாம் வந்திருக்குது ஆர்டர். வேற யாராவது இங்க தப்பா சொன்னா மிகி கூட டான்ஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகேவா? Okay, ready. அப்ப சரி, ஓகே. இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மிக்கி கூட டான்ஸ் பண்ணுவோம். ஓகே, உங்களுக்கு வந்து ரிங் தந்திருக்கிறாங்க. ஓகே, மிக்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே ரஞ்சினி அக்கா, ஃபிட்டா இருக்கா மோதிரம்? அப்ப உங்களோட டேஸ்ட் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. இதெல்லாம் அளவா எடுத்து தந்திருக்கிறாங்க. அப்ப யார் யாருக்கு மட்டும் கெஸ் பண்ணுங்க.
தெரியல டேஸ்ட்.
நீங்க கெஸ் பண்ணணும், தெரியலையா உங்களுக்கு? ஓகே, அப்ப யாருன்னு சொல்லுங்க பாப்போம். சொல்லணும்.
அவர் தான்.
அவர் இல்லையே, அவர் இல்ல. இப்ப மிக்கி கூட டான்ஸ் பண்ண வேண்டி வர போகுது ரஞ்சினி அக்கா.
டான்ஸ் பண்ண எனக்கு இல்லை. நான் டான்ஸ் சொன்னதை இப்போ இல்லை.
இப்ப இல்ல. அப்ப எப்படி அப்படின்னு சொன்னா யாருன்னு சொல்லி சரியா கெஸ் பண்ணணும். ஃபாரின்ல இருந்து தான் எங்களுக்கு இந்த ஆர்டர் வந்திருக்கு. க்ளூ தாரண்ணா, சரியா? ஃபாரின்ல இருந்தா இந்த ஆர்டர் வந்திருக்கு. யாருன்னு சொல்லுங்க.
அவர் தான்.
ஐயோ, அவர் இல்ல. சரியா? வேற யாராவது நீங்க டிஷான் என்னையெல்லாம் பேர் சொன்னீங்க, அவங்க நிக்கிறாங்களா?
அது பொடியன் அந்த நிற்கிறான்.
அவங்கள கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க. சரியா? ஓகேயா மிக்கி, உங்களுக்கு இன்னொரு ரிங்கும் தந்திருக்கிறாங்க, அதையும் வாங்கி ஃபிட் பண்ணுங்க.
ஏய், என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு விட்டு வரணும் வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு விட்டு வரணும் வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏதாவது பஞ்சா போட்டுடுவோம்ல. எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா வாழுறேன். எதுவும் இல்லைனாலும் ஆளு.
ரஞ்சினி அக்காட லாஸ்ட் சான்ஸ் இது. ஓகே, நான் க்ளூ தாரேன். தந்தவங்க வந்து இதுக்குள்ள இருக்கிறாங்க, இந்த ஃப்ரேமுக்குள்ள இருக்கிறாங்க. சரியா? நம்ம கண் நேரம் எடுக்க வேணாம். தந்தவங்க ஃப்ரேமுக்குள்ள இருக்கிறாங்க. அதை யாருன்னு சொல்லிட்டு ஃப்ரேமை வாங்கி எடுங்க.
அவர்தான்.
ஐயோ, எனக்கு தெரியாது. மிக்கிக்கு மட்டும்தான் தெரியும் யாருன்னு சொல்லி. சரியா? எங்களுக்கும் தெரியாது. சோ மிக்கிட்ட கேளுங்க நீங்க யாருன்னு.
என்ன வழி கொடுத்தியா போறதுக்கு?
யாரு மிக்கி சொல்லுங்களேன் உங்களுக்கு யாருண்டு.
இதுதான் அப்ப இதுக்கு போறதுக்கு.
யாரு மிக்கி? ஓகே, உங்களுக்கு புரிஞ்சுதா யாருண்டு? யாரு?
அவர்தான்.
அவங்களோட பேரை சொல்லுங்க. அவங்களோட பேர் எங்களுக்கு தெரியல.
பிரதீபன்.
ஓகே, இந்த கிஃப்ட்டுக்குள்ள இருக்கலாம், ஓபன் பண்ணி பாருங்க.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய். எனதுறவே எனதுறவே கடவுளை போல் நீ முளைத்தாய்.
ஓகே, இருக்கிறாங்களா தந்தவங்க அதுக்குள்ள? அக்கா நிறைய பேர் இருக்கிறாங்க. யாரு தந்தன்னு சொல்லி கண்டுபிடிங்களேன்.
அவர்தான்.
அங்க இருக்கிறாங்க. ஓகே, அதுல என்ன அவங்கள டிஷான், பிரசுதிகா, நிறைய பேர்லாம் இருக்கிறாங்களே, அவங்க தந்திருக்க மாட்டாங்களா? தந்தது 3 பேர் தந்திருக்காங்க. சொல்லவா யாருன்னு சொல்லி? உங்களுடைய அன்பு கணவரும் உங்களுடைய அன்பு 2 பிள்ளைகளும் தான் தந்திருக்கிறாங்க உங்கள்கிட்ட சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி. ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்மால் கிஃப்டாம் அவங்களால அவங்க செய்த ஸ்மால் கிஃப்டாம். ஹாப்பியா இருக்கிறீங்களா? ஓகே, கேக் கட் பண்ணலாமா நம்ம? ஓகே, அதுக்கு முதல் உங்களோட அன்பு கணவருக்கும் உங்களோட அன்பு பிள்ளைகளுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க தானே, அவங்களுக்கு ஏதாவது அவங்கள்ட்ட சொல்ல விரும்பினா நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்றோம்? ரொம்ப ரொம்ப நன்றி என்ன சொல்றோம்.
ஓகே, கேக் கட் பண்ணலாமா? ஓகே.
Hey my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம்.
<laughs> Birthday. அம்மா, ஹாப்பி பர்த்டே.